Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம், ஆண்டவரை அறிந்தவர்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் அறிந்திருக்கிறேன், நான் அவரை ஆராதிக்கிறேன், நான் அவரை பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிற மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்கிற தலைப்பிலே தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்திலே அவரை அறிந்தவர்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருப்பார்கள் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன ஒரு காரியத்தை நாம் தியானித்து நிறைவு செய்வோம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வார். வாசிக்கிறேன் பாருங்க. 2 தீமோத்தேயு 1வது அதிகாரத்தில் 12வது வசனம். 2 தீமோத்தேயு 1:12. அதினிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறது இல்லை. ஏனென்றால், அந்த வார்த்தையை பாருங்க, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயத்தும் இருக்கிறேன். ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட், ஒரு தெளிவான வார்த்தை. என்ன தெரியுமா சொல்றாரு? நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஏன்னா மேலே சொல்லும்போது சில பாடுகளை சொல்லுவார். எனக்கு சில பாடுகள்லாம் இருக்குது, நான் வந்திருக்கேன், ஏன்னா இங்கே முன்னாலாம் படித்து பார்த்தீங்கன்னா தீங்கு அனுபவிக்கிறேன், நீயும் தீங்கு அனுபவிக்கலாம்னு சொல்லிட்டு இருப்பார். சரிங்களா? இப்போ சொல்கிறாரு, ஆயினும் நான் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று அறிந்திருக்கிறேன். ஏனென்றால், நான் ஏன் வெட்கப்பட்டு போவதில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அவரிடத்தில் நான் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும், அவருடைய வருகை வர, இல்லைன்னா என்னுடைய மரணம் வர என்னை காத்து கொள்ள அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்போ பவுல் சொல்ற செய்தி என்னங்க? நான் ஆண்டவரை அறிந்திருக்கிறேன், அவரை இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். எனக்கு ஆண்டவர் யாருன்னு என்ன செய்யும் தெரியும். இப்போ நம்ம கூட சொல்கிறோன்னா, நான் தான் ஆரம்ப நாளில் சொன்னேன், நீங்கள் ஆண்டவரை அறிந்திருக்கிறேன்னு சொல்கிறீங்க, நாங்கள் கிறிஸ்தவங்கன்னு சொல்கிறீங்க, நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டுருக்குறோன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஆண்டவரை அறிந்திருந்தால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? பவுலை மாதிரி தெளிவா, தைரியமா, கடைசி வரைக்கும் உறுதியா இருப்பீங்க. ஆண்டவரை இன்னார் என்று அறியாதவன், ஆண்டவரை அறிந்தவன், மறுபடியும் சொல்றேன், ஆண்டவரை அறியாதவனுக்குள்ள இந்த தெளிவு இருக்காது. ஆண்டவரை அறிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க தெளிவா இருப்பாங்க, தைரியமா இருப்பாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. ஆண்டவர் மேல இப்படிப்பட்ட ஒரு அந்த அறிவு, ஆண்டவரை அறிந்திருக்கிற மனுஷன் எப்படி சொல்லட்டுமா? ஆண்டவரை அறிந்தவன் தைரியம் உள்ளவனா, தெளிவுள்ளவனா, விசுவாசம் உள்ளவனா கண்டிப்பா இருப்பான். இந்த வசனத்தினுடைய அர்த்தம் அதுதான். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறேன். இப்போ கொஞ்சம் யோசிங்க, உங்களுக்குள்ள இந்த தைரியம் இருக்குதா? உங்களுக்குள்ள இந்த விசுவாசம் இருக்குதா? உங்களுக்குள்ள இந்த தெளிவு இருக்குதா? என் ஆண்டவரை பற்றி எனக்கு தெரியும் ஐயா, என் ஆண்டவரை எனக்கு தெரியும் ஐயா, என்ன வந்தாலும் சரி. அதனால தான் பழைய பக்தர்கள் பாடும்போது சொல்றாங்க, நீர் அறியா யாதும் நேரிடா என் தலைமுடியும் எண்ணி நீரேன்னு சொல்லி அருமையான தாயார் சாரோல் நவரோஜ் பாடியிருக்கிறாங்க. அது போல இன்னொரு பாட்டு ஒன்று தெரியுமா? நான் விசுவாசிப்போர் இன்னார் என்று அறிவேன், என்னையே படைத்திட்டேன் அவர் கரத்தில். நான் விசுவாசிப்போர் இன்னார் என்று அறிவேன், என்னையே படைத்திட்டேன் அவர் கரத்தில். முடிவு வரை என்னை நடத்திடுவார், முற்றுமாய் ரட்சிப்பாரே. முடிவு வரை என்னை நடத்திடுவார், முற்றுமாய் ரட்சிப்பாரே. சீயோனிலே எந்திட அஸ்திபாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை, அவர் நான் என்றும் நம்பும் கண்மலை. ஐயா, விசுவாசமும் தைரியமும் தெளிவும் இருந்துச்சுன்னா நீங்க ஆண்டவரை அறிஞ்சவங்க. ஆண்டவரை அறிஞ்சவனுக்குள்ள கண்டிப்பா விசுவாசம் இருக்கும், தைரியம் இருக்கும், தெளிவு இருக்கும். ஆண்டவரை ஒழுங்கா அறியலை அப்படின்னா விசுவாசமும் இருக்காது, தைரியமும் இருக்காது, தெளிவும் இருக்காது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஊழியத்தை தைரியமாக செய்வோம், கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசமாக பிரசங்கம் பண்ணுவோம், நம்முடைய அழைப்புல தெளிவாக இருப்போம். இன்னைக்கு நிறைய பேருக்கு தெளிவு இல்லை. உங்களுடைய அழைப்பு என்ன, உங்கள் ஊழியம் என்ன, நீங்கள் என்ன ஊழியம் செய்றீங்க, அதில் ஒன்றுமே இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உண்மையாக ஆண்டவரை அறிந்தவர்கள் ஊழியத்தை தைரியமாக செய்வாங்க, வசனத்தை விசுவாசமாக பிரசங்கம் பண்ணுவாங்க, வாழ்க்கையிலையும் விசுவாசமாக இருக்கும். அதே போல் தங்களுடைய அழைப்பை குறித்து தங்களை குறித்து தெளிவாக இருப்பாங்க. பவுல் தெளிவாக இருந்தார். மறுபடியும் சொல்கிறேன், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள அவர் வல்லவராக இருக்கிறாரியா. என் ஆண்டவர் வல்லவர், காத்து கொள்வார். என்னை இடையில விட்டுட்டு போற தேவன் அல்ல, என்னை விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல. என் கையை பிடித்தவர் என்னை கரை சேர்ப்பார். அந்த விசுவாசம் எனக்கு இருக்கு. அவரை குறித்து நான் அறிவேன், அவர் அப்படிப்பட்டவர் தான் அப்படிங்கிற அந்த தைரியம், அந்த தெளிவு, அந்த விசுவாசம், என்ன சொல்ல போனால் அந்த நிச்சயம் பவுலுக்கு இருந்துச்சு. நமக்கும் அப்படி இருக்கட்டும். அப்படி இருந்தாதான் நீங்களும் நானும் தேவனை அறிந்தவர்கள். சில பேருக்கு விசுவாசம் தடுமாறுது, சில பேருக்கு அந்த தெளிவு இல்லை, குழப்பமா இருக்கு, தெளிவு இல்லை. சில பேருக்கு தைரியம் இல்லை, பயமா இருக்கு, ஐயோ ஏதோ ஒன்று வந்துட்டுனா பயமா இருக்கு. பயப்படாதீங்க. கர்த்தர் இன்னார் என்று அறிந்திருந்தால் பயம் வராது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. அடுத்த வாரத்தில் கர்த்தர் நமக்கு என்ன சொல்றாரோ அதை நம்ம தியானிப்போம். God bless you.